வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் ஏழரை சனி காலத்தில் வரக்கூடிய சூழல்கள் எவ்வாறு ஒவ்வொரு ஜாதகருக்கும் அமையும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி வரும்போது அது ஏழரை சனியாக மாறுகிறது. இதுதான் இயற்கை. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இதுதான் நடப்பும் கூட. ஆனால் ஜென்மச்சனி இரண்டாம் இடம், ஏழரை சனி ஆரம்பித்து ஜென்மச்சனி இரண்டாம் இடத்துக்கு வரும்போது மிக மிக ஒரு கடுமையான காலமாக பார்க்கப்படுகிறது. கொடிய பலன்கள் நடைபெறும், நல்ல பலனை நடைபெறாது. சமீபத்தில் ஒருத்தருக்கு கும்பராசி கும்ப லக்கணம் ஏழரை சனி ஆரம்பித்து அவருக்கு முடிகிறதுக்குள்ள அவர் இழந்த இழப்புக்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம்னு சொல்ல முடியாது. இது வந்து உண்மை சம்பவம். அந்த ஏழரை சனி காலத்தில் அந்த சனி பகவான் வலுவாக இல்லாமல் இருந்து கடினமான சூழல் உருவாகி சூரியனோட ராகுவோட உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சேர்ந்திருக்கும்போது ஏழரை சனி என்பது உங்கள் ராசியை நெருங்கும்போது மிக மிக கடினமான காலகட்டங்கள் உருவாகி வாழ்வா சாவா என்ற போராட்டம் உருவாகி வீட்டை விட்டு செல்றது, மனைவியுடன் சண்டையிடுவது, கோர்ட்டு கேஸ் பார்ப்பது, கடுமையான நோய் நொடி ஏற்படுவது, இது எல்லாம் நடைபெறும். சும்மா சொல்லுவாங்க, அந்த ஏழரை சனி நடக்கும்போது சனி பகவானை போய் பார்த்துட்டு வாங்கம்பாங்க. சும்மா கோர்ட்டில் நீங்கள் போய் கோர்ட்டு வாசலில் போய் மிதிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம போகலைன்னா கூட இது வந்து நம்மளை போக வைக்கும். அதனால் சும்மா போய் அந்த வாசப்படியில் மிதிச்சுட்டு ஒரு நண்பர் வந்தார் சார் பார்க்க வந்தேன்னு கூட சொல்லிட்டு வரலாம். கோர்ட்டுக்கே போனாலும் கூட கோர்ட்டுக்கு உள்ளே போகணுன்னா அந்த வாசப்படியில் மிதிச்சுட்டு வந்தாலே அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏழரை சனி காலத்தில் இதெல்லாமே நடக்கும். சும்மாவது ஆஸ்பத்திரியில் போய் மிதிச்சுட்டு வாங்க. நீங்கள் போய் அங்கே பெட்டில் இருக்கணும் அப்படின்றதில்ல, சும்மா ஆஸ்பத்திரி பக்கம் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாலே அந்த தாக்கம் வந்து குறையுன்றாங்க. சனி பகவானை வழிபடலாம். ஒரு இக்கட்டான சூழல், சிரசு ரோகம், கடுமையான வியாதி வரும்ன்றாங்க. அம்மை, குத்து, வாதம் இதெல்லாம் இந்த ஏழரை காலங்களில் வந்துச்சுன்னா மனிதனை ஒரு ஆட்டு ஆட்டி படைத்து விட்டு போகும். எனக்கு மீனராசி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாட முன்னாடி என்னுடைய இரு பையன்களுக்கும் அம்மை நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. அளவே இல்லை, அவ்வளோ வேதனைப்பட்டாங்க ரெண்டு பேரும். எனக்கே கண்ணீர் வந்துருச்சு. இந்த நோயினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருந்துச்சு ரெண்டு பையங்களுக்கு. அப்போ நம்ம அந்த வழிபாடு முறைகள் வந்து அதிகமாக எடுத்து ஒரு ஒரு இதுக்கும் பரிகாரம் இல்லாமல் அந்த நம்ம வழிபாடு முறைகள் செய்ய போய் அந்த தாக்கம் வந்து குறைஞ்சிது. ஆனால் அந்த வழிபாடுகள் இல்லைன்னா தாக்கங்கள் வந்து இன்னும் வீரியமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குத்து நோய், குத்துனா எதுக்கு வலிக்குதுன்னே தெரியாது, இனம் புரியாத நோயாக இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாகும், ஊரை விட்டு செல்ல வேண்டிய சூழல் உருவாகும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது சனீஸ்வரரோட வழிபாடு, நல்ல உக்கிரமான தெய்வங்களோட வழிபாடு பண்ணும்போது காலபைரவர் வழிபாடு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எதிரி கூட சண்டை போடுறதுக்கும் கடன் நோய் தீர்க்கிறதுக்கும், கடன் தீர்க்கிறதுக்கு கூட காலபைரவரோட வழிபாடு பண்ணலாம். அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு விளக்கு பூஜையெல்லாம் இருக்குது, காலபைரவரோட விளக்கு பூஜை ஈவினிங் டைமில் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு வீட்டில் நம்ம அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அந்த விளக்கு பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கடன்கள் என்பது நிவர்த்தியாகும்னு சொல்லி சொல்ல முடியும். அதனால் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். வருகிற சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள், நல்ல நாள். அன்னைக்கு அத்துணை ராசிக்காரர்களும் தவறாத சனி பெயர்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மனதார ஒரு வேண்டுதல் வைத்து சனி பகவானோட பிடியிலிருந்து விடுபட வாழ்த்துகிறது SRI VARI JOTHIDAM THENI. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.